மகர லக்னம் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகர லக்னம் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தசை தசாபுத்திகள் வாழ்க்கையில் வரவே கூடாது, அப்படி வந்தால் மிகுந்த சிரமங்களை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்த நான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் படாத கஷ்டங்கள் இல்லை, எவ்வளவோ பட்டுட்டேன், இனி என்ன படுறதுக்கு இருக்குது, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுத்தானே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதிவை போடுங்க, பார்க்குறோம், லைக் பண்ணுறோம், கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது நண்பர்களே. ஆனாலும் ஒரு ஜாதகத்தில் நாம் வாங்கி வந்த வரம் அப்படிங்கிறது லக்னம் ராசியை வைத்து, நட்சத்திரத்தை வைத்து, திதிவாரம் நாமயோகம் கரணத்தை வைத்து தான் பலாபலன்கள் சொல்லப்படுகின்றது. இதில் ஏதாவது ஒரு இடத்தில் தவறு நடந்தால் அந்த ஜாதகர் அந்த இடத்தின் வழியாக கடுமையாக பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆக வேண்டும். மகர ராசியில் பிறந்து எழுபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலேயும் இன்னும் நான் பொருளாதாரத்தின் உச்சத்தில் தான் இருக்கிறேன், புகழின் உச்சத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் காசு பணமே இல்லாமல் நான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கும்னு ஆசைப்படுறேன், ஆனால் காசு பணம் நிறைய இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக காசு பணம் இருக்கிறவங்களும் இல்லாதவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கோயிலுக்கு தான் போகிறோம். அவர் கேட்கறது எனக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமெல்லாம் வேணாம், ஏதோ ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கிறதை வைத்து சரியாக பயணித்து போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஆனால் பணம் பொருள் படைத்த ஒருவர் மகர ராசி நண்பர் அங்கே போய் என்ன வேண்டுவார்? கடவுளே எல்லாம் கொடுத்தாய், எனக்கு உடல் அசௌகரியங்களை கொடுத்து நிம்மதியை பறித்து விட்டாயே அப்படின்னு சொல்லி அவரும் அங்கே தான் வேண்டாரு. ஆக யாருக்குத்தான் குறைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆக வேண்டும் நண்பர்களே. நவ கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டத்தை வென்றவர் சனி பகவான் ஒருவரே அப்படிங்கிறதுனால தான் இந்த சனி பகவானுக்கு பயப்படாத எந்த ஒரு ஜீவனும் இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். அதே மாதிரி கால சக்கரத்தின் பத்தாவது ராசிக்கும் பதினோராவது ராசிக்கும் சனி பகவானே அதிபதியாக வந்து நீ என்ன கர்மம் செய்கிறையோ அந்த கர்மத்திற்கு தகுந்த மாதிரியான பலாபலனை நான் சேர்த்து வைத்து நீ செய்த பலாபலனுக்கு தகுந்த மாதிரி நல்லது எது கெட்டது எது எவ்வளவு என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி நீ செய்த நன்மைக்கு தகுந்தவாறு பலன்களை கொடுப்பதும் நீ செய்த தீமைக்கு தகுந்தவாறும் பலன்களை கொடுப்பதும் நான் தான் என்று சொல்லக்கூடியவர் அந்த சனி பகவான். அதனால்தான் கர்மஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அவராக பொறுப்பேற்று அவரே நம்மளுடைய வாழ்க்கையில லாப நஷ்டங்களை வந்து பகிர்ந்து நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான பலாபலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது சனி பகவானிட்ட கட்டளையாகத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் செல்வந்தர் ஆக்க நினைத்துவிட்டால் கட்டாயம் சனி பகவான் செல்வந்தர் ஆக்குவார். ஏழை ஆக்க வேண்டும் என்று நினைத்தால் கட்டாயம் ஏழை ஆக்குவார்.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது ஜோதிட பொன்மொழி வாக்கு. அதனால்தான் சனி பார்த்து நினைத்தால் ஒரு ஏழையை செல்வந்தர் ஆக்குவதும், ஒரு செல்வந்தனை ஏழை ஆக்குவதும், அரசனை ஆண்டியாக்குவதும், ஆண்டியை அரசன் ஆக்குவதும் அவரது கையில்தான் இருக்கும். முற்பிறவியில் நீ என்ன பாவம் என்ன புண்ணியம் செய்து இந்த பதினோராம் இடத்தில் லாபமாக நஷ்டமாக சேர்த்து வைத்திருக்கின்றாயோ அதன் வழியாகவே இப்பிறவியிலையும் அந்த இடத்தில் நீ சேர்த்து வைக்கப்பட்ட லாப நஷ்டங்கள் தான் இப்போது நீ அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது இல்லையா? அதனால்தான் நமக்கு ஜா ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த பனிரெண்டு பாவங்களில் பத்துக்கும் பதினொன்றுக்கும் சனி பகவானை பொறுப்பேற்று வருகிறார். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மகர ராசியின் அதிபதி அவர்தான். இந்த மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் அவர்தான். என்ன ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த மகர ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சனி பகவானே தசை நடத்துகின்ற பொழுது மாரக தசையாக அவர் செயல்படுவார், மாரக அதிபதியாக செயல்படுவார். பத்தொம்போது வருட காலம் அப்படிங்கிறது மாரக திசை. இந்த பத்தொம்போது வருட காலத்தில் அவர் இந்த மகர ராசியில் பிறந்த நண்பர்களை எவ்வளவு சோதிக்க வேண்டுமோ அவ்வளவு சோதனைகளை கொடுத்து வாழ்க்கையே வேண்டாம், மரணித்து விடுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் சில பேரை தூண்டி விட்டுருவார். இது நிறைய மகர ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கும். சகிப்புத்தன்மை. மகர ராசியில் பிறந்த நண்பர்கள் எல்லோருமே நிறைய சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சகிச்சு சகிச்சு கடைசியில் தனக்குன்னு வர்ற பிரச்சனைகளையும் சகிச்சு இப்படியாக வாழ்ந்துதான் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் மகர ராசி நண்பர்கள். இதுதான் உண்மை. அதனால் இந்த மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ஏழாம் அதிபதி சந்திரனும் தசை நடத்தும் பொழுது அந்த சந்திர தசை சந்திர புத்தி காலங்கள் அப்படிங்கிறது மாரக தசை மாரக புத்திகளாக வந்து விடுகிறது. அதே மாதிரி செவ்வாய் தசை நடத்தினாலும் புத்தி நடத்தினாலும் பாதகாதிபதியாக வந்து விடுகிறார். ஆக லாபத்தை அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற பொழுது செவ்வாய் பாதகத்தை கொடுத்து விடுவார். அதனால் மகர ராசி நண்பருடைய வாழ்க்கையில இந்த சனி திசையும் சந்திர திசையும் செவ்வாய் திசையும் வரவே கூடாத திசைகளாக இருக்குது. ஆனால் வந்துதான் தீர வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இந்த மகர ராசிக்கு உண்டு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் அண்ட் திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம், திருவோணம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம், இங்கே அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த தசைகளில் பிறக்கின்றவர்கள் கண்டிப்பாக இந்த தசை தசாபுத்திகள் வருகின்ற காலகட்டங்களில் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாவார்கள் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி.
ஆக நமக்கு தனவாக்கு குடும்பாதிபதியாக சனி பகவான் வந்து நம்மளுடைய ராசி லக்னத்துக்கு அவரே அதிபதியாக வந்து நம்மளையே வாட்டி வதைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இது கர்ம வினை பயன்தானே தவிர வேற என்னவாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கிற வேண்டும் இல்லையா? அதனால தான் இது கர்ம ராசி அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்மம் என்றால் தொழில், வேலை. அதனால் எல்லா ராசிக்காரவங்களுக்கும் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம் தான். அவர்கள் என்ன கர்மம் அப்படிங்கிறது, பாவம் எவ்வளவு, புண்ணியம் எவ்வளவு, நேர்மையான வழியில் பணம் பொருள் சம்பாதிச்சு என்ன சேர்த்து வைக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதனால் இந்த மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்களே எதிரிகளாக செயல்படுவார்கள், உறவினர்களே எதிரிகளாக செயல்படுவார்கள். இதை தாண்டி அவர்கள் எதையெல்லாம் நல்லது என்று நினைத்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களோ அவைகள் நல்லதாக இருக்காது. நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்தாலும் அது தீமையிலேயே முடிந்து விடுகிறது. நிச்சயமாக மகர ராசி நண்பர்கள் ஒரு நண்பனை நம்பித்தான் ஏமாறுவார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நம்பித்தான் துரோகத்துக்கு ஆளாவார். ஒரு குடும்பத்தில் தந்தை மரணித்து விட்டால் அந்த தந்தையினுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு உடன் பிறந்தவர்களே மிகப்பெரிய ரகசியங்களை எல்லாம் கையாளுவார்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவனுக்கு கொடுக்காமல் செய்வதற்கு. இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்த நண்பர் தாயாக இருந்து தகப்பனாக இருந்து தன் உடன்பிறப்புகளை தோளிலும் மார்பிலும் தூக்கி போட்டு வளர்த்தவர் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அப்படியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். ஒரு நண்பர்கள், தோழர்கள், தோழிகளை கூட இந்த மகர ராசி நண்பர்கள் தோள் மீது சுமந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிறர் உயர தான் தன்னை தன் முதுகையே ஏணியாக்கி கொடுத்தவர்கள், தன் முதுகையே படிக்கட்டுகளாக்கி கொடுத்தவர்கள். தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய வருமானத்தையும் பிறர் வாழ ஒரு படிக்கட்டுகளாக வைத்தவர்கள், உதவி செய்வதில் வல்லமை படைத்தவர்கள். அதனால்தான் ஈவு, இரக்கம், அன்பு, கருணை அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ஒரு காரணத்தினால் நான் பாசம் வைத்தது தவறா, இரக்கம் காட்டியது தவறா, அன்பு வைத்தது தவறா, அதற்கு இத்தனை துரோகங்களா, இத்தனை பாதகங்களா அப்படின்னு சொல்லி இந்த மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பல பேர் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்ச வேலையே போயிருக்கும். கடந்த காலகட்டத்தில் கிடைச்ச வேலைகளே போயிருக்கும். எந்த வேலையிலும் நிரந்தரமாக இருந்திருக்க முடியாது, நல்ல பேர் வாங்க முடியாது, துரிதமாக வேலை செய்யக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவானுடைய ராசி அப்படிங்கிறதுனால மந்தத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு இருக்கவே கூடாது. நாம் மந்தமாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மற்றவர்கள் தான் நம்மளை மிதிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நாம் கொஞ்சம் சுதாரிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையே பறிச்சிருவாங்க. அதனால் ஆடம்பரம் லக்ஸூரியஸாக வாழ வேண்டும் நினைக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கை கிடைக்காமல் போய்விடுகிறது. எதுவுமே வேண்டாம் என்று சொல்கின்ற பொழுது அதை அதை கிடைத்து விடுகிறது. ஆனால் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் கிடைத்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் இந்த மகர ராசி நண்பருடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டுதான் இருக்கும் நண்பர்களே.
அதனால் உங்களுக்கு சனி திசை அப்படிங்கிறது வரவே கூடாது அப்படிங்கிறது தான் சனி மாரக திசை. இந்த சனி திசை அப்படிங்கிறது குடும்ப திசை. அப்போ ரெண்டாம் அதிபதி இல்லையா, அவரே லக்னாதிபதி ராசியாதிபதி. சில நேரங்களில் எல்லாமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி செஞ்சு தனக்குத்தானே தீமைகளை தேடிக்கொள்ள வைக்கும் அந்த சனி திசையில். குடும்பத்தில் நமக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. எத்தனை செய்தாலும் நம்மளை ஏறித்தான் மிதிப்பார்கள். வாக்குவன்மை அங்கு எடுபடாது. குடும்ப உறவுகள் நம்மளை எவ்வளவு வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் நாம் பயன்பட ஒருவரும் பக்கத்தில் இருக்க மாட்டார்கள், உதவிக்கு வரமாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்படியாக குடும்பத்தில் அது எக்கச்சக்கமான பின்னடைவுகளை சந்தித்து குடும்பமே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த சனி தசை கொடுத்துவிடும். அந்த சனி தசையில் சந்திர புத்தியோ செவ்வாய் புத்தியோ அப்படியெல்லாம் வந்து விட்டால் அந்த காலகட்டத்தில் அதைவிட பெருந்துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது சந்திரன் இல்லையா? அந்த சந்திரன் தான் இந்த ராசியிலேயே இருப்பார். அப்படிங்கிற பொழுது நண்பர்கள் தான் அந்த நேரத்தில் மிகப்பெரிய பாதக துரோகங்களை எல்லாம் செய்து விடுவார்கள். அப்போ மற்றவரை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குவது, மற்றவர்களை நம்பி ஒரு முதலீடு செய்வது, மற்றவர்களை நம்பி அவர்கள் பின்னால் போய் நாம் படுகொலியில் வீழ்வது, இப்படியெல்லாம் அந்த புத்தி காலங்களில் நடைபெற்று கொண்டிருக்கும். ஒரு செவ்வாய் புத்தி நடக்குது ஐயா அப்படின்னா அந்த செவ்வாய் புத்தி காலம் அப்படிங்கிறது பாதக புத்தி. நீங்கள் எதையெல்லாம் பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எதற்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசைகள் பூர்த்தி ஆகாது. நாளைக்கு நடந்தே தீரும்னு நினச்சி ஆசையாக இருப்பீங்க, ஆனால் அது நடக்காது. அன்னைக்கு பணம் கிடைச்சிரும்னு நினச்சி எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் அது கிடைக்காது. இப்படியாக ஏமாற்றங்களை சந்தித்து சந்தித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகக்கூடிய தன்மையெல்லாம் அந்த செவ்வாய் புத்தி காலங்கள் கொடுத்துவிடும். அதனால தான் திருவோண நட்சத்திரத்தில் ஒருவர் பிறக்கிறார் என்றால் அவருக்கு மாரக தசை அப்படிங்கிறது பிறப்பிலேயே வந்துடுது, இளமையிலேயே வந்துடுது இல்லையா? பத்து வருஷம் அப்படிங்கிறது இளமையிலேயே வந்துடும், குழந்தை பாலக பருவத்திலேயே வந்துடுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பாலக பருவத்தில் இந்த மாரக தசை வருகின்ற பொழுது சந்திரன் தாய், சில நேரங்களில் சில மகர ராசி குழந்தைகள் தாயை கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மரணத்தை சம்பவிக்க வேண்டிய சில நிகழ்வுகளெல்லாம் நடந்துவிடும். மாரக தசை அல்லவா, தாய் தசை. இப்படியான சில பேருடைய வாழ்க்கை இருக்கும். அப்போது அறியாத பாலக பருவத்திலேயே துன்பத்தை சந்தித்தவர்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வெற்றி வாய்ப்புகளெல்லாம் சூட்டி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்ற போது நல்லா வாழ்ந்து வர கட்டாயம் வந்துடும். வாழ்க்கையின் உச்சத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசாயிருக்கும். அதுக்கப்புறம் சனி திசை ஆரம்பிச்சிடும். சம்பாதித்ததெல்லாம் இழந்து விடுவார்கள்.
சம்பாதித்த அத்தனையும் இழக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள், மிகப்பெரிய சிரமத்தில் இருப்பார்கள். மண்மனை யோகங்கள்லாம் ஏற்படும். அந்த நேரத்தில் அவர்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி விடுவார்கள். இப்படியெல்லாம் நடக்கும் ஐயா. அதே மாதிரி இந்த உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு பிறக்கிறார் என்றால் அவருக்கு சூரிய திசை ஆரம்பம். சூரியன் பரம எதிரியாக இருப்பார் சனிக்கு, இல்லையா? எட்டாம் அதிபதி அவர்தான். தந்தையே சில நேரங்களில் எதிரியாக செயல்படுவார். தந்தையே தனக்கு நன்மைகள் செய்தாலும் அந்த தந்தைக்கு இவர் நன்மை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஆகிவிடக்கூடிய கட்டாயத்தில் சில பேருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இவர்களுக்கும் இந்த இந்த தசையில் பிறக்கின்றவர்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு பத்து வயது பதினைந்து வயது இருக்கின்ற பொழுது சந்திர திசை வரும். மிகுந்த சிரமத்தை சந்தித்து கொண்டிருப்பார்கள். அப்புறம் செவ்வாய் திசையும் வந்துவிடும், மிகுந்த சிரமமாக வந்துவிடும். ஒரு நாற்பத்தைந்து வயது நாற்பத்தாறு வயதை கடக்கின்ற பொழுது கண்டிப்பாக சனி திசை வந்துவிடும். அதில் எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் பிறக்கின்ற பொழுதே பாதகாதிபதி திசையில் தான் பிறக்கின்றார்கள். இந்த மகர ராசிக்கு செவ்வாய் பாதகாதிபதியாக வருவார். அப்போ இவர்கள் வந்து எப்படின்னு கேட்டால் பூமி மண்மனை யோகங்களில் இவர்களுக்கு ஆதாயம் கிடைப்பதில் பெரிய சிக்கல்கள்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். இவர்களும் வாழ்க்கையில் தன் சுயமாக சம்பாதித்து எவ்வளவோ வாழ்க்கையில் முன்னுக்கு வருகின்ற பொழுது ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது வயதை கடக்கின்ற பொழுது சனி திசை வந்துவிடும். அந்த சனி திசை காலங்கள் பத்தொம்போது வருடம் அப்படிங்கிறது படாத பாடி எடு பாடுபடுத்தி அவங்கள மிகுந்த கஷ்டத்துக்கு ஆளாக்கிவிடும். மருத்துவ செலவுகளெல்லாம் எக்கச்சக்கமாக கொடுத்துவிடும். இழப்பீடுகள் எக்கச்சக்கமாக வந்துவிடும். பணம் பொருள் எவ்வளவு சம்பாதித்தாலும் விரயமாகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். மன நிம்மதி அத்தனையும் பறித்துவிடும். தொட்டதில் எல்லாம் தோல்வி, எடுத்த முயற்சிகள் அத்தனையும் பின்னடைவு. யாரை நம்பினாலும் அந்த நம்பிக்கைக்கு ஆளாக யாரும் உறுதுணையாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதனால்தான் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது இல்லையா? இதையெல்லாம் தாண்டி அவர் நன்றாக பிழைக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம், இதை நீங்கள் புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். தவறுகள் நம்ம பக்கமும் இருக்குது. மகர ராசியில் பிறந்த நம்ம பக்கமும் சில தவறுகள் இருக்குது. அந்த தவறுகளை நாம் சரி செய்யாதது வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டால், எப்பவுமே தனக்கு வச்சுக்கிட்டு தானம் பண்ணுங்க. நம்மளை நாமே புரிஞ்சுக்கிறணும். நமக்கு எதிர்கால தேவை அப்படிங்கிறது ஒன்று வேணும். யாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணணும். ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டு அப்படிங்கிறது. இப்படியாக தனக்கான தேவைகள் முதலில் நமக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அப்படி நினைக்காதது வரைக்கும் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத நிறைய இழப்பீடுகளைத்தான் சந்திப்பீங்க. அதனால தான் தனக்கு வச்சுட்டு தானம் பண்ணு அப்படிங்கிறது இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அவசியம் தெரிஞ்சு பின்பற்றித்தான் ஆக வேண்டும். அது யாராக இருக்கட்டும், வாரி கொடுத்தால் வாரி சுருட்டி கொண்டு போய்விடுவார்கள். வாரி அணைப்பதற்கு யாரும் உங்களுக்கு வரமாட்டாங்க. உங்களை வாரி அணைக்கிறதுக்கு யாரும் வன வரமாட்டாங்க. இப்படியாகத்தான் நாம் சிரமப்பட்டு கொண்டிருப்போம். அதனால் நாம் வாழ்கிற காலத்தில் நமக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக பணம் பொருள் செல்வாக்கியம் நமக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம மறைச்சு வச்சு வாழ்ந்து பழகிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.